நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், பணத்திற்கும் பதவிக்கும் குருவே காரணம். நம்ம பணம் படைத்தவராக ஆகிறதுக்கும் பதவியில் நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிறதுக்கும் குரு பகவான் தான் காரணம். நம்ம கையில் இருக்கக்கூடிய குரு மேடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நம்ம ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. அந்த குரு மேடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். குரு மேடு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு ஆசை எண்ணம் என்ன பண்ணும், நல்ல ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவியில இருக்கணும் அப்படிங்கிற ஆசை வரும். ஒரு தலைமை இடம், தலைமை பொறுப்புக்கு போகணுங்கிற ஒரு ஆசை வரும். மத குரு, ஆசிரியர், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பதவிக்கு போகணும், பொறுப்புக்கு போகணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த குரு மேடு உயர்வா இல்லை, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம். குருமேட்டுக்கு ஏதாவது ஒரு ரேகை போகுதான்னு பாருங்க. இல்லை ஆயில் ரேகையில இருந்தோ, புத்தி ரேகையில இருந்தோ, இல்லை விதி ரேகையில இருந்தோ, சூரிய ரேகையில இருந்தோ ஒரு ரேகை போகுதான்னு பாருங்க. அந்த ரேகை எந்த வயதில் இருந்து ஆரம்பமோ அந்த வயதில் இருந்து நீங்கள் கோடீஸ்வரன் என்று வைத்துக் கொள்ள வேண்டும். கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வருமானம் வரும். எல்லாருக்குமே அந்த மாதிரி ரேகை போறதில்லை, எல்லாருக்குமே அந்த மாதிரி ரேகை போறதில்லை. அந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். எந்த வயதில் வரும் என்பதுதான் வித்தியாசப்படும். சரிங்களா? இப்ப இந்த குரு மேடு இருக்கு இல்லையா, இந்த குரு மேட்டுல ஒரு முக்கோண அமைப்பு இருக்கு சார். தனியா முக்கோணம் இப்படி இருந்தாலும் சரி, இப்படி இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த குரு இந்த இறுதி ரேகை இருக்கு இல்லையா, இறுதி ரேகையில இப்படி வரும், இப்படி ஒரு முக்கோணம் வரும். இந்த மாதிரி இருந்தாலும் சரி, சிறப்பான ஒரு நல்ல யோகம். அதாவது தலைமைக்கு தகுதியானவர்கள், அறிவுரை கூறக்கூடிய இடத்தில் இருப்பார்கள். அடுத்தவங்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய இடத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அறிவுரைனா ஆசிரியராக இருக்கலாம். உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்க. அரசியல்ல ஒரு பெரிய தந்திரம் தெரிந்த ஒரு அறிவாளியாக, அதாவது சாணக்கியராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. மக்கள் சேவை, மக்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய இடத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப இந்த இடத்துல ஒரு சதுரம் இருக்கு சார். ஒரு சதுரம் கையில இருந்ததுன்னா, அந்த குருமேட்ல ஒரு சதுரம் இருந்தா மிகவும் சிறப்பான அமைப்பு. பாதுகாப்பு, சதுரம்னா பாதுகாப்புன்னு சொல்லியிருக்கேன். இடம், நிலம், சொத்து பத்து இது மாதிரி நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதுரம் உங்களுக்கு குருமேட்ல இருந்ததுன்னா உங்களுக்கு பாதுகாப்பு. இப்போ இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு இந்த தொழிலெலாம் செய்கிறாங்களா, தொழிலதிபர் இருக்காங்களே, அந்த தொழில் அதிபர்களுக்கு இந்த சதுரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனம் இரு சதுரம் இருந்தால் பணம் அதிகமாக இருக்கும், கோடிக்கணக்கில் பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு தொழிலதிபராக இல்லைன்னா நில ஜமீன்தாராக எந்த பொறுப்பில் இருக்கிறார்களோ, எந்த எந்த விதத்தில் எந்த ரூட்ல போயிட்டு இருக்காங்களோ, இப்போ சதுரம் இருந்ததுன்னா நிலம் அதிகமாக இருக்கும் சார். இடம், நிலம், வீடு, வசதி, வாய்ப்பு இதெல்லாம் அதிகமாக இருக்கும். குருமேட்டில் சதுரம் இருந்தால் பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கலாம், இல்லை நிலத்தில் ஒரு ஜமீன்தாராக, ஆக மொத்தம் பணம் படைத்தவராக, பதவி பதவிக்கு அதாவது உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்க சார். இந்த குரு மேடு என்பது ஒரு அதிர்ஷ்டமான மேடு. இதில் முக்கோணம் இருந்தால் அரசியல், அரசாங்கம், உங்களுக்கு மதகுரு, இந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்புல இருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. இந்த சதுரம் இருந்ததுன்னா உங்களுக்கு பணபலம் படைத்தவராக, நல்ல ஒரு சிறப்பானவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து ஒரு ஸ்டார் குறி இருக்கு சார். ஸ்டார் குறி இந்த குருமேட்டில் இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. திருமணத்துக்கு பிறகு ஒரு நல்ல உச்சத்தை அடைவீர்கள். பணம் சாதாரண பணம்ல ஒரு நல்ல பணம் வரும். அது எப்பன்னு நான் சொல்றேன். அதே மாதிரி நமக்கு திரிசூலம் வருது, திரிசூலம் இருக்கு இந்த கையில. திருமணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இறுதி ரேகையே குருமேட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்க, உங்களுக்கு இல்லறம் சிறப்பாக இருக்கும். சிறப்பான இல்லறம் இருப்பதற்கு வாய்ப்பு வந்து குருமேட்டுக்கு அந்த இறுதி ரேகை வரணும். வந்ததுன்னா நல்லது. இந்த இறுதி ரேகை வந்து இந்த லாஸ்ட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்க, அதிகாரம் அதிகமாக இருக்கும், அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். இப்போ அந்த திரிசூலம் உங்க கையில இருக்கு சார். இந்த குருமேட்டில் திரிசூலம் இருக்குதுன்னா உங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில மிகப்பெரிய லெவலுக்கு வரதுக்கு திடீர் சம்பத்து வருவதற்கு வாய்ப்புண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமா இருக்கும், ஆன்மீக எண்ணம் அதிகமா இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பீங்க, ஒற்றுமை அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக எண்ணம், ஆன்மீகத்துவ ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும், வாக்கு பலிதம் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி இப்போ முக்கோணம் இருந்தா நல்லது, சதுரம் இருந்தா நல்லது, ஸ்டார் இருந்தா நல்லது, ஒரு திரிசூலம் இருந்தா நல்லது. ஒரு ஸ்டாரும் திரிசூலமும் இங்க இருக்கு சார். இந்த குருமேட்ல ஸ்டாரும் திரிசூலமும் இருந்ததுன்னா ஒரு அவர் வந்து சாதாரண நபராக இருந்தா கூட ஒரு பெரிய இடத்து பெண்ணை காதலித்து திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில மிகப்பெரிய லெவல்ல அவர் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உயரத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த குருமேட்ல எந்த ரேகை எந்த குறி இருந்தாலும் சிறப்பான அமைப்பை கொடுக்கும், சிறப்பான பண வசதியை கொடுக்கும், ஒரு தலைமை பண்புக்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம குருமேட்டை பொறுத்தளவு என்ன இருக்கக்கூடாது தெரியுமா? இப்ப இது மாதிரி வலைக்குறி இருக்கக்கூடாது சார். வலைக்குறிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வலைக்குறி இருக்கக்கூடாது. கருப்பு புள்ளி இருந்ததுன்னா அந்த கருப்பு புள்ளி மறைகிற வரைக்கும் கஷ்டம்.
அதே மாதிரி இப்படி குறுக்க கோடு வரக்கூடாது சார், குறுக்க கோடு வரக்கூடாது. மேடுலேருந்து போகலாம், மேலே ஏறி போகலாம், இப்படி மேல் நோக்குன ரேகைகள் போகலாம். இப்படி குறுக்க கோடு வந்ததுன்னா உங்களுக்கு தடையை குறிக்கும். எந்த கையில எங்க குறுக்கு கோடு வந்தாலும் தடையை குறிப்பதற்கு வாய்ப்புண்டு. குருமேட்டில் இந்த வளைகுறி இருக்கக்கூடாது, கருப்பு புள்ளி இருக்கக்கூடாது, மறையிற வரைக்கும் துன்பம். இந்த தடை கோடு வரக்கூடாது. மித்த எந்த ரேகை இருந்தாலும், எந்த அதிர்ஷ்ட குறி இருந்தாலும், ஒரு தாமரை இருந்தால் அவர்கள் அரசராக பிறப்பதற்கு வாய்ப்புண்டு. அரச அரச தோரணையாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இப்போ இன்னொன்று வரும் சார், இப்படி குரு வளையம்னு ஒன்று வரும். இந்த குரு வளையம் நம்ம கையில நிறைய பேர் கையில இருக்கு. அந்த குரு வளையம் இருந்தா அறிவு நல்லா இருக்கும், திறமை நல்லா இருக்கும். வாழ்க்கையில நல்ல ஒரு அறிவை பயன்படுத்தி திறமையை பயன்படுத்தி எல்லா துறைகளும் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது தெரியாதுன்னு இருக்காது. அந்த மாதிரி ஒரு நல்ல பிரைட்டான ஒரு திறமை திறமையை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இந்த குரு வளையம் இன்னும் சொல்லப்போனா நிறைய பேர் அவரை விரும்புவார்கள். ஆணா இருந்தால் பெண்கள், பெண்ணா இருந்தால் ஆண்கள் அவரை விரும்புவதற்கு வாய்ப்புண்டு. அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கும். அதுதான் மைனஸ் பாயிண்ட். மித்தபடி எல்லாமே இந்த குரு வளையம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில கண்டிப்பா முன்னுக்கு வந்தே தீருவார்கள். அதற்கு முக்கியமான ரேகைகள் நல்லா இருக்கணும். ஆயில் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கோடீஸ்வரங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு அரசருக்கு இணையான ஒரு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கையில இப்ப சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை போகுது சார், சுக்கரமேட்ல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுதுன்னு வச்சுங்களேன், உங்களுடைய ஆள் மனசுல ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருக்க எண்ணம் நிறைவேறும். ஆழ்மன எண்ணம் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நினைச்சுக்கலாம். இப்ப சந்திரன் வீட்டுல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுதுன்னு வச்சுங்க, ஓடி ஓடி வளைச்சு ஓடி ஓடி உழைச்சு வெளிநாடு வெளியூர் இது மாதிரி ஓடி உழைச்சு, சந்திரனாவே பிரயாணக்காரன், பிரயாணம் பண்ணி வாழ்க்கையில கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறவன். அதே மாதிரி செவ்வாய் சமவெளி, இங்கிருந்து ஒரு ரேகை போகுது, செவ்வாய் மேட்டுல இருந்து ஒரு ரேகை போகுதுன்னு வச்சுங்க, தனியாக அப்படி செவ்வாய், இதுவும் செவ்வாய் தான், இங்கிருந்து ஒரு ரேகை போகுது. அப்ப போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. எங்க இருந்தாலும் மேல் நோக்குன ரேகைகள், விதி ரேகையிலிருந்து போச்சுன்னா தொழிலதிபர், சூரிய ரேகையிலிருந்து போச்சுன்னா புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு தலைமை பொறுப்பு கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புத்தி ரேகையில இருந்து போச்சுன்னா புத்தியை கொண்டு வாழ்க்கையில் எந்த வயசுல அந்த ரேகை போதோ அந்த வயசுல இருந்து நல்ல ஒரு புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் பணத்திற்கும் பதவிக்கும் குருவே காரணம். குரு மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை குரு மேடு உயர்வா இருந்து, அப்படி குருமேடு உயர்வா இல்லைனாலும் குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை ரேகையை பார்க்கணும். அந்த ரேகையை பார்த்து எந்த வயசுல சார் உங்களுக்கு அந்த பலன் நடக்கும்னா அந்த சூரியன் தான் காரணம். சூரியன் தான் வெளிச்சம், கிரகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த சூரிய ரேகை எந்த வயசுல வருதோ அந்த வயசுல இருந்து உங்களுக்கு வாழ்வில் முன்னேற்றம் உண்டாவதற்கு வாய்ப்பு உண்டு. சார் சூரிய ரேகை இல்லை சார், அப்போ நடக்காத சார்? நடக்கும்.
நடக்கும்னா நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு நடக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ஆயில் ரேகை இல்லையா, ஆயில் ரேகையில இருந்து மேல் எழும்பக்கூடிய கிளை வரும் சார். ஏதாவது ஒன்று நடக்கும். இந்த அதிசய அத்த அதிர்ஷ்ட குறிகள் குருமேட்டில் இருந்தாவே உங்களுக்கு கையில் அதிர்ஷ்டம்னு அர்த்தம். அந்த ஆயில் ரேகையிலேருந்து மேல் எழும்பக்கூடிய கிளை ரேகை வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த வயசுல வருதோ அந்த வயசுல முன்னுக்கு வந்துருவீங்க. இல்லைன்னா சூரிய ரேகை இருக்கும். சூரிய ரேகை எந்த வயசுல வருதோ அந்த வயசுல முன்னுக்கு வந்துருவீங்க. இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். குருமேடு நல்லா இருக்கான்னு பாருங்க. உங்க கையை பாருங்க, குருமேடு சிறப்பா இருக்கான்னு பாருங்க. குருமேட்டில் அதிர்ஷ்ட குறிகள் இருக்கான்னு பாருங்க. இல்லை குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகளை பாருங்க. இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல டெவலப் எப்போ கிடைக்கும், எப்போ நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரலாங்கிறத கண்டு க க நூறு சதவீதம் கண்டுபிடிச்சிடலாம். குருமேடு நல்லா இருந்ததுன்னா பணத்திற்கும் பதவிக்கும் தலைமை பண்பிற்கும் அரசியல் அரசாங்கம் நல்ல ஒரு மத குருமார்கள் இது மாதிரி பணம் படைத்தவராக இருக்கணும்னா குருமேடு நல்லா இருக்கணும். குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகையாவது நல்லா இருக்கணும். சூரிய ரேகை நல்லா இருக்கணும். இந்த ரேகைகள்லாம் நல்லா இருந்தது, ரேகை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கோடிகள் பணம் சம்பாதித்து வாழ்க்கையில் உயர்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.